ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நேற்று நைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதிமீறல் நடந்திருக்கு, ஆஹா ஓஹோ அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அது என்ன விதிமீறல் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து காலைல ஒரு சின்ன பிரச்சனை, பராத்தாவா இல்லை தோசையா அப்படின்னு சொல்லிட்டு, சீஸ் வேணுமா இல்லையா அப்படின்ட்டு அது ஒன்று. அப்புறம் ஏழை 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 அவளை தூக்கிட்டு தண்ணிக்குள்ளே போட போகிறாங்க அப்படிங்கிறது தான், அது ஒன்று நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களினுடைய தொகுப்பு தான் இந்த பிக் பாஸ் அப்படின்றதுனால ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா? ஆ லைக்கை போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா பாரு வந்து அவங்களுடைய ஃபீலிங்ஸை வந்து வெளிப்படுத்திட்டாங்க. கம்மு I like யூடா, இனிமேல் என் ஃபேமிலி வந்தாலும் நீ தான்டா என் செல்லம், நீ தான் என் குல விளக்கு அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கும் பொழுது மைக்கை வந்து பார்த்தீங்கன்னா மூடிட்டு பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை வீடியோ வந்து நல்லா பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இதுதான் மைக்குன்னு வைங்களேன், இது போட்டிருக்காங்க. போட்டுட்டு இருக்கும்போது ஏதோ வந்து பேசிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சு தொடுவாங்கல்ல, நெஞ்சு தொட்டு இப்படி பண்ணுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் இருக்குது தவிர இப்படி வச்சுட்டு ஏய் நான் சொல்கிறத கேளுடா அப்படி அப்படிலாம் வந்து பேசலை. எப்பயும் பேசுவாங்கல்ல பார்வதி, அந்த மாதிரி பேசலை. பட் மைக்கை மறைச்சாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. நம்ம பசங்க தான் சும்மா ஏதாவது ஒன்று பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து போட்டுருவாங்க, இல்லை விதிமீறல் அது இதுன்ட்டு. ஸோ அதனால தான் நான் நேற்று கூட பார்க்குறப்ப நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்க, விதிமீறல் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா நைட் அப்படின்னாங்க. ஏன்டா இவ்வளோ தூரம் பண்ணி திருப்பி விதிமீறல் பண்ணுறீங்களா, எடு செருப்பு அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா கிளிப்பை அந்த மாதிரி ஒரு வெங்காயம் கிடையாது. ஜஸ்ட்டு மஜ மைக்கை அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி மேலே தூக்கிட்டு கீழே தூக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி பண்ணுவாங்க, இல்லை வெக்கப்படுறாங்களாம், மூஞ்சி மொகரைம்பர் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. மற்றபடி அது வந்து மைக்கை மூடிட்டுலாம் பேசலை, சரியா? அது வந்து நம்ம பார்த்தோம், அது வந்து ரூல் பிரேக்கில் வராது. அது ஜஸ்ட் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தான் ஒரு மைக் அப்படிங்கிறது தான். எல்லா வாய்ஸும் கேட்டுச்சு அந்த இடத்துல வந்து எந்த ஒரு வாய்ஸும் வந்து அமைதியாக அவளை நான் நல்லா திருப்பி கேட்டு பார்த்தேன், அந்த மாதிரி எதுவும் ஆகலை. கமருதீன் வந்து அதை எச்சரிக்கிறான், இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? ஸோ இது ஒரு விஷயம் போயிட்டு இருக்கா. ஆனால் இந்த வாரம் டிஆர்பி இல்லை, இந்த ஷோவோடைய டிஆர்பி இல்லை அப்படிங்கிறப்ப இந்த வாரம் தான் அந்த பிக் விக்கெட்னு ஒருத்தன் போட்டான்ல ட்விட்டரில், அந்த மாதிரி வந்து இந்த வாரம் ஒரு பிக் விக்கெட் இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா இந்த மைக் இஷ்யூ மைக் இஷ்யூக்காக டெர்மினேட் பண்ணியிருக்காங்களா ஆளுன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி யாரும் பண்ணது கிடையாது. அதை மாதிரி புரிஞ்சுக்கோங்க. பிக் பாஸ் வரலாற்றிலேயே மைக் வந்து மா மறைச்சி பேசினேன், மைக்கை வந்து இது பண்ணி பேசுனேன்னு சொல்லிட்டு யாரையும் தூக்குனது கிடையாது. ஓகே, அந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து உங்களை தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்களே தவிர யாரையும் தூக்குனது கிடையாது. அப்படி ஏதாவது பண்ணாங்கன்னா அது வந்து புரட்சி தான். இந்த சீசன்லேருந்து பண்ணாங்கன்னா அதுக்கு எனக்கு தெரிஞ்சு அதுக்கு எவிக்லாம் பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேர் கவி கமருதீன் எவிக்ட் ஆயிடுவாங்க, ஒரு சில பேர் பார்வதி தூக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து பண்ணாங்க. பார்வதி தூக்குனா இனிமேல் ஷோ எங்கடா கொண்டு போவீங்க? கண்டென்ட்டுக்கு ஏற்கனவே திவாகரை தூக்கி பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்க. ம் ஸோ இதில் வந்து கண்டென்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்படி பண்ணுறப்ப இப்போ கண்டென்ட் எங்கே போவீங்க பிச்சை எடுக்கிறது? இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹேட்டர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க வந்து பார்வதி இல்லாமல் ஒரு வீடியோ அவங்களால போட முடியாது. ஏன்னா பிபி சீசன் நைனுடைய கண்டென்ட்டே பார்வதி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அது யாரை எவ்வளோ பெரிய கொம்பன் ரிவ்யூவராக இருந்தாலும் சரி, சரி அவங்க போய் நீங்கள் கேட்டிங்கன்னா இதுதான் அப்படின்றவாங்க.
இதுதான் இந்த ஃபார்மேட் அப்படின்ட்டு. வேறு வழி இல்லை. அதை போட்டால் தான் வியூஸ் எல்லாத்துக்குமே. பாத்திரத்தை அது போ அது பார்வதி போட்டால் தான் பிச்சை எல்லாத்துக்கும், இல்லாட்டி உழாது. அதனால் அதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. ஸோ அந்த வகையில் ஒரு பொண்ணு கேம் இப்படி ஆடினா அதை ஒதுக்குறது அப்படிங்கிறது வந்து இந்த சமூகம் வந்து பண்ணிட்டு தான் இருக்குது. இதே அசீம் விளாண்டா அதுக்கு வந்து சொம்படிச்சாங்களாம், இப்போ வந்து பார்வதி ஆட ஆடினா வந்து கேவலமாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. கேமை விமர்சிங்க, இந்த மைக் போடாதது தப்பு, மாக்கிங் பண்ணுறது இந்த மாதிரிலாம் நம்ம அட்ரஸ் பண்ணியிருக்கோம்ல, அந்த மாதிரி விமர்சிங்க. அதை விட்டுட்டு ஏன் பர்சனலாக போட்டு தாக்கி அப்படியே ஒரு கேம் வந்து பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரில. ஏற்கனவே திவாகர் இல்லாமல் இந்த சீசன் பாதி போயிடுச்சு T R P. இப்போ பார்வதி விரட்டி அமிச்சிட்டு என்னடா பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து ஒரு சோத்துக்கு பிச்சை எடுப்பீங்களா எல்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரியா? அடுத்து உள்ள வியானாக்கு ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா சண்டை. என்ன சண்டை? சீஸில் எனக்கு பிடிக்காது, புரோட்டாவில் போட்டால் எனக்கு தோசை வேணும் அப்படின்ற மாதிரி அவனுக்கு பண்ணித்தரேன், அது வேறு மாதிரி பண்ணித்தரேன்னு சொல்லி கொஞ்சம் கோவமாக மூஞ்சி வச்சு சொல்லிட்டார் அமித். அவர் எனக்கு ஏகப்பட்ட டென்ஷன், கேப்டன் வேறு அந்த ஆள். ஸோ அப்படி இருக்கிறப்ப இவர் வேறு சும்மா போயிட்டு என்ன பாஞ்சு அவர் எனக்கு பாஞ்சு சரியில்லை, ஏ ஒழுங்காக பேசி மொத முதேவி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கடுப்பாக இருக்கு பார்க்குறது. எவ்வளோ ஃபேக் அது ஃபேக். இது இது இன்னைக்கு இந்த வாரம் போயிடணும் எனக்கு மூஞ்சி மோரையும் பார் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆ ட்ரெஸ்ஸு வேறு வந்து பார்த்தீங்கன்னா வரல தெரியும்ல, எனக்கு தெரிஞ்சு கூடி கழிச்சு பார்த்தீங்கன்னா அப்படி தான் தெரியுது அப்படின்ற மாதிரி தோணுது எனக்கு. ஓகேவா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த கண்டென்ட் வேஸ்ட்டு. எல்லாம் சொல்கிறாங்க, எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, ஏம்மா அவர் ஒரு இதில் இருக்காரு, அப்போ போய் நீ கேட்டால் அப்படி தான் இருக்கும், அதை புரிஞ்சுக்கோ, கொஞ்சம் கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. புரிய மாட்டேது அவளுக்கு. மூஞ்சி பார்த்து இப்படி பேசினா நான் எப்படி சாப்பாடு எனக்கு உள்ளே இருக்கும், போய் தொலை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அந்த கடலில் ஏழை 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 நான் வந்த கடலால் தூக்கிட்டு போயிட்டாங்க. பாட்டு பாடினோடனே ஸ்விம்மிங் பூலுக்கு தூக்கி போய் கடத்தி உள்ளே தூக்கி போட போயிட்டாங்க. கடுப்பாயிட்டாங்க எல்லா பசங்களும். என்ன சும்மா திருப்பி ஏழை ஏழைன்னு இருக்கா. வினோத் சொல்கிறார், யோ சும்மா தானே இருந்த, நீ ஏன் பீட் பாக்ஸ் பண்ணி இவ்வளோ திருப்பி ஆரம்பிச்சிட்ட அப்படின்றாங்க. விக்ரம்லாம் தூக்கிட்டு குண்டு கிட்டா போயிட்டான். பின்ன ஒரே பாட்டு ஒரே இது, கடுப்பாக இருக்காது பார்க்கறது மனுஷனுக்கு. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.